வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காணொளி என்னவென்றால் ஆடி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த ஆடி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபமனையில குருவும் செவ்வாயும் இணைந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். கடகமனையில் சூரியன் சுக்கிரன் புதன் பகவான் அமர்ந்திருக்க, கன்னிமனையில் கேது பகவானும், இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் விருச்சிக மனையில் மனோகாரகனான சந்திரன் அமர்ந்திருக்க, கும்பமனையில் சனி பகவான் வக்கிரமாக இருக்க, ராகு பகவான் மீனமனையில் இருக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்தினுடைய பெயர்ச்சிகளை பார்க்கும் பொழுது புதன் பகவான், அதாவது ஆடி மாதம் 3ஆம் தேதி, அதாவது 19/7/2024 அன்று புதன் பகவான் சிம்மமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல ஆடி மாதம் 15ஆம் தேதி, அதாவது 31/7/2024 அன்று சுக்கிர பகவான் கடக மனையிலிருந்து சிம்ம மனைக்கு பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மாதம் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் எப்பேற்பட்ட பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே தனஸ்தானத்தில் அமர்ந்து குருவின் பார்வை பெற்றிருப்பது கூடுதல் நன்மையை தரக்கூடிய அம்சம். 10ஆம் இடத்துல சூரியன் உட்கார்ந்திருக்கார். சூரியன் திக்பலத்தோடு வலிமையா இருக்கார். அப்போ 11ஆம் அதிபதியான அந்த சூரியன் 10ஆம் இடத்தில் அமர்ந்து திக்பலத்தோடு வலிமை பெற்றிருக்கிறதுனால அரசு சார்ந்த விஷயத்தில், அரசு சார்ந்த அந்த தன்மையில் இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அரசு துறையில் ஒரு இடமாற்றத்தை எண்ணி இருப்பவர்கள் இடமாற்றம் கிடைக்கும். அரசு துறையில் என்ட்ரியாக வேண்டும் அப்படிங்கிற தன்மையில் இருக்கிறவங்களுக்கு அரசு துறையில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள், அரசு துறையில் புதிய ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது. அப்போ உங்கள் ராசிநாதன் 10ஆம் இடத்திலேயே உட்கார்ந்திருக்கார். அப்போ நீங்கள் நினைத்தவாறு தொழிலை செய்வதற்கும் தொழிலை விரிவுபடுத்துவதற்கும் உகந்த ஒரு மாதமாக தென்படுகிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வேலையை விட்டவர்கள் ஏதோ ஒரு ரீசனுக்காக வேலை கடந்த மாதத்தில் போய்விட்டது என்று நினைத்து அதுக்காக உழைத்து கொண்டு அதுக்கான ஒரு மன சங்கடத்தில் இருக்கின்றவர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக ஒரு நல்ல வேலை அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா உங்க ராசிநாதனான சுக்கிரன் 10ஆம் இடத்திலிருந்து இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் 15ஆம் தேதி 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். அப்போ உங்க எண்ணங்கள் லாபத்தை நோக்கி இருக்கும். நல்ல, அதாவது லாபம் அப்படின்னா ஒரு மகிழ்ச்சிகரமான செய்திகள் வேலை சார்ந்த விஷயத்தில், தொழில் விஷயத்தில், வியாபாரம் விஷயத்தில் அமையும். அப்போ என்ன ஒரு மகிழ்ச்சி தரமான புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, புதிய விரிவாக்கம் செய்யக்கூடிய தன்மைகள், அதாவது வெளிநாட்டு தொடர்புகள் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும் தொழில் முறையாக வேலை சார்ந்த விஷயத்தில். ஸோ இதில் எல்லாமே நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. தனம் சார்ந்த விஷயம், குடும்பம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் இந்த மாதம் ஆடி மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இரண்டாம் இடத்தை பார்க்கணும். இந்த இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் 8ஆம் இடமான அட்டமஸ்தானத்தில் போய் அமர்ந்து குருவோடு சேர்ந்திருந்து அந்த செவ்வாய் பகவான் தன் 7ஆம் பார்வையாக அந்த இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ இரண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்தை பார்ப்பது இரண்டாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய அமைப்பும் அல்லவா? அப்போ பொருளாதாரத்தில் இருந்து வந்த அந்த சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு தன்மை. ஏன்னா கடந்த காலத்தில் சனி ரெண்டாம் இடத்தை பார்த்து ஒரு மாதிரியான ஒரு குடும்பம்ல பணத்தில் ஒரு பிரச்சனையை கொடுத்து கொண்டிருந்துன்னு சொல்லலாம். இப்போ அது முடிவுக்கு வருகிறது. குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்துடன் கூடி அந்த ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது தன விஷயத்தில் உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பு. பணம் எங்காவது கொடுத்து வைத்திருந்தீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகக்கூடிய தன்மை, அதாவது எதிர்பாராத விதத்தில் தனம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த துலாம் ராசினருக்கு நிச்சயமாக அமையும். குடும்பத்திலிருந்து வந்த பிணக்குகள், கருத்து வேறுபாடுகள் மறையக்கூடிய தன்மை, கணவன் மனைவிக்குள்ளேயே ஒரு அந்யோன்யம் பெருகக்கூடிய வாய்ப்புகள், உங்களுடைய பேச்சு, அதாவது இது வரைக்கும் உங்கள் பேச்சை கேட்கலன்னா கூட இப்போ இந்த காலகட்டம் உங்களை பேச்சை கேட்பாங்க, 4 பேர் மதிக்கக்கூடிய தன்மைகள், பேச்சின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய, பேச்சை வைத்து செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். சுகஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால சுகஸ்தானம் வலுப்பெறும். குரு எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்தை வலுப்பெறக்கூடிய அமைப்பு அல்லவா? அப்போ கடன் கிடைத்து கடன் மூலமாக ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகம் என்பது இருக்கு. கடன் இருக்கும், ஆனால் கடனை வாங்கி வீட்டை வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. கடனை வாங்கி வாகனம் வாங்கக்கூடிய தன்மைகள் இருக்கிறது. விவசாய நிலம் வாங்கக்கூடிய யோகங்கள். 4ஆம் இடம் சுகம் பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். தாய் சார்ந்த விஷயத்தில் இதுவரைக்கும் ஒரு நோயிலேயோ இல்லை ஏதாவது ஒரு ரூபத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்கள் இப்போ அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய நல்ல ஆஸ்பத்திரி கிடைத்து நல்ல டாக்டருடைய அணுகுமுறையினால உடல் தேறி வரக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு. சுகஸ்தானம் பெருகப் போகிறது. வீட்டுக்குள்ள ஒரு நிம்மதி பெருமூச்சு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த ஆடி மாதம் இருக்கும். ஸோ எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தது, எத்தனையோ வகையில் சிரமத்துக்கு ஆட்பட்டிருந்தது, குடும்பத்தில் சரி வெளியில் சரி ஒரு மாதிரியான தன்மையில் இருந்து கொண்ட இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத விதமாக திடீர் அதிர்ஷ்டம் வாயிலாக ஒரு சந்தோஷ செய்தி என்பது நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. அதாவது ஒரு நல்ல ஒரு குட் நியூஸ் இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறது சொல்லலாம். சுகம் சார்ந்த விஷயத்துல அஞ்சாம் இடம், அதாவது குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் இடத்தை பார்க்கணும். அந்த அஞ்சாம் இடம் என்பது சனி பகவான் அங்கே வக்ரம் பெற்று உட்கார்ந்திருக்கார். அப்போது இந்த காலகட்டத்தில் எண்ணிய நிகழ்வுகள், அதாவது குழந்தைகளுக்கும் உங்களுக்குள்ளே சின்ன சின்ன இடைவெளி இருந்தது, கருத்து வேறுபாடு இருந்தது, உங்கள் பேச்சை குழந்தைகள் கேட்கல இப்படின்னு மன வருத்தத்தில் இருந்து கொண்டிருப்பீர்களவா, அது எல்லாமே சரியாகக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஆறாம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு கடன் சார்ந்த விஷயத்தில் அழுத்தம், ப்ரெஷர் இதோடு இருந்தவர்களுக்கெல்லாம் அதனை அடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளை கொடுக்கும். ஆனால் ஆறுக்குரியவன் எட்டில் இருக்கிறதுனால மீண்டும் கடனில் போய் சிக்கிக்க கூடாது, கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது அப்படிங்கிறதையும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கார். அப்போ ஏழுக்குரியவன் தனக்கு ரெண்டாம் இடத்திலிருந்து குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால திருமண விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசி என்பவர்கள் சனியினுடைய பார்வை இந்த மாதிரி இந்த திருமணத்தில் சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா. இப்போ ஏழுக்குரியன் எட்டில் போனால் அங்கே ஒரு வழி வேதனை தான். ஆனால் அங்கே குருவோடு சேர்ந்து சுபத்துவமாக இருக்கின்ற காரணத்தால் திடீர் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் திடீர் ஃபிக்ஸ் ஆயிரும். ஏதாவது ஒரு 4 வருஷம் 5 வருஷமாக பார்த்து கொண்டு இருக்கிறேன், ஒன்றுமே நடக்கலை, வரன் ஏதாவது ஒரு ரூபத்தில் தொல்லைகள் வந்து பார்த்துட்டு போகிறாங்க, பதில் சொல்லலை. ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் இருந்து கொண்டு இருந்தவர்களுக்கு இப்போ திடீர் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. அதே சமயத்தில் எட்டாம் இடம் சுபத்துவமானால் வலி வேதனை என்று இருந்து கொண்டு அதுக்கான ஆக்ஷன் எடுத்துக்கொண்டு அதற்காகவே அலைந்து திரிந்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் ஒரு சுப விஷயங்கள், அதாவது சுபம்னா என்ன, வழக்கிலிருந்து விடுதலை, வலியில் வேதனையிலிருந்து விடுதலை, பணம் கொடுத்து லாக்கானவங்கள் அதிலிருந்து விடுதலை, ஒரு ஜாமீன் கையெழுத்து போட்டு சிக்கிட்டு இருந்தாங்கள அவர்கள் அதிலிருந்து விடுதலை. ஸோ இந்த மாதிரி விடுதலை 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 அப்படின்னு நம்ம சொல்லலாம். எட்டாம் இடம் என்பது என்ன? உங்கள் ஊரை விட்டு வெளியில் போகிறது. அப்போ என்ன? வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் இருக்குது. அப்போ வெளிநாட்டு தொடர்பு என்ன? வெளிநாட்டு வேலை கன்ஃபார்ம். அதாவது நான் வெளிநாட்டுக்குத்தான் நான் போய் வேலை பார்க்கணும், அதற்கான எண்ண ஓட்டத்திலிருந்து அதற்கான முயற்சி எடுத்து அதுக்காக விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு, அதுக்கான இன்டர்வியூ அட்டன் பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஆடி மாதம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா எட்டாம் இடத்திலிருந்து அந்த குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ எட்டாம் இடமும் 12ஆம் இடமும் சுபத்துவம் ஆனாலே அந்த வகையில் பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும்? வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும், அந்நிய தேசத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயத்தில் நன்மை பயக்கக்கூடிய தன்மை, தன்னுடைய ஸ்டேட்டை விட்டு அதர் ஸ்டேட், அதாவது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தாகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுங்க, இந்த வருஷம் உங்களுக்கு நிச்சயமாக வேலை உண்டு அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். ஏன்னா 8ஆம் இடத்தில் இந்த வருடம் இருக்க போகிறார் குரு பகவான், 12ஆம் இடத்தை பார்க்க போகிறார். ஸோ யாரெல்லாம் அரசாங்க வேலைக்காக எழுதி கொண்டு அதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்ற துலாம் ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறது கன்ஃபார்ம். ஸ்டேட்டை விட சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் உங்களுக்கு அதிக வாய்ப்புள்ளது என்பதை உறுதித்தனமாக இந்த இடத்துல நான் சொல்ல முடியும். அதே சமயத்தில் பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய, பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய புதன் பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருப்பது நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. என புதனுக்கு உகந்த வீடு சிம்ம மனை. அந்த சிம்மம் அதிநட்பாக இருக்கிறதுனால, அதுவும் லாபஸ்தானமாக இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக புதன் நல்ல அறிவை கொடுப்பார், நல்ல டேலண்டை கொடுப்பார். தகவல் தொடர்பு துறையில் அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய தன்மை, இன்டர்நெட் சார்ந்த விஷயங்கள், தகவல் தொடர்புத்துறை, தொலை தொடர்புத்துறை, இந்த மாதிரி தொடர்புகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய, கணக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில், ஆடிட், அக்கவுண்ட், சிஏ படித்தவர்கள், ஸோ இந்த மாதிரியான தன்மையில் இருக்கக்கூடிய அத்துணை துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, தகவல் தொடர்பு துறை, வெளிநாட்டு வேலை உண்டு அல்லது வெளிநாட்டில் போயிட்டு வரக்கூடிய தன்மைகள் அல்லது வெளிநாட்டிலேயே போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஆடி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகம், சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கார், இப்போ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்யக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன படிப்பு படிக்கலாம், என்ன படிப்பு படித்தால் நமக்கு அடுத்த வளர்ச்சி, அதாவது பொருளாதார மேம்பாடு கிடைக்கும், எப்போ நமக்கு வேலை கிடைக்கும், எப்போ நமக்கு இடமாற்றம் கிடைக்கும், இதுவரைக்கும் திருமணமே ஆக மாட்டேங்குது, எப்போதான் நமக்கு திருமணம் ஆகும், குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.